மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேட்டுப்பாளையம் தொகுதி நெல்லித்துறை கிராமம் கடம்பன் கோம்பை குக்கிராமத்திற்கு மின் வசதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வனத்துறையினுடைய அனுமதி பெறப்பட்டுள்ளது. 1.23 கோடி திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வருகின்ற 28/3/2025 அன்று அதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கின்றன. ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டவுடன் அந்த பணிகள் விரைவாக முடிக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய 20 குடும்பங்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் மின் இணைப்பு வழங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் மேட்டுப்பாளையம் தொகுதி பூலப்பகுதி கிராமத்தில் 24 குடியிருப்புகள் உள்ளன. அந்த பகுதியில் மின் இணைப்பு வழங்குவதற்காக 92 லட்சம் ரூபாய் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த பணிகள் விரைவாக முடிப்பதற்கு துறையில் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த பணிகள் முடிக்கப்பட்டவுடன் அந்த பூலப்பகுதியில் இருக்கிற 24 குடும்பங்களுக்கும் மின் இணைப்பு வழங்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, மேலும் மின்மாற்றிகள் பற்றி இங்கு தெரிவித்திருக்கின்றார்கள். மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஏறத்தாழ 858 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக 8 மின்மாற்றிகள் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய அந்த பகுதியில் இரண்டொரு தினங்களில் ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் உடனடியாக அந்த மின்மாற்றிகள் மாற்றி அமைக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் கடலூர் சட்டமன்ற தொகுதி புதுக்கடை திருப்பாப்புலியூர் பகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையங்கள் 110 kV துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு 1.8 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு வகைமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. 18 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அதற்கான பணிகள் இப்பொழுது விரைவில் தொடங்க இருக்கிறோம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர், சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் 3 புதிய துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதி வழங்கி மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். திட்டை பகுதியில் 1.16 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகளை விரைவில் தொடங்க இருக்கிறோம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 2 லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவோடு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதில் 1,81,000 விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளன. மீதம் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக துறையின் சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களுக்கான நோட்டீஸ்லாம் வழங்கப்பட்டு அதற்கு சரிபார்க்கப்படக்கூடிய பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. விரைவில் அந்த விடுபட்டவர்களுக்கும் மின் இணைப்பு வழங்குவதற்கு துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநகராட்சி பகுதிகளில் அந்த புதைவட கம்பிகள் அமைக்கக்கூடிய பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று துறைக்கு உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் சென்னை மாநகராட்சி முழுவதுமாக அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக துறை நடவடிக்கை எடுத்திருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பழனி சட்டமன்ற தொகுதியில் அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய தேவைகளை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். வரக்கூடிய ஆண்டுகளில் நிதிநிலைக்கேற்ப அரசு அது பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துள்ளேன்.